Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து டீ கடையில் பஜ்ஜி, அதாவது உருளைக்கிழங்கு வந்து சீவி போடுவோம் பஜ்ஜி. அது சில நேரங்களில் வேகலை அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி மசாலா மாவு வந்துடுது, உருளைக்கிழங்கு வேக மாட்டேங்கி அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட்டு. இப்போ இன்னைக்கு அது இல்லாமல் அதை அப்படியே ஒரு டிஃப்ரெண்ட்டாக மாற்றி மசாலா மசாலா உருளைக்கிழங்கு மசாலாவாக மாற்றி அந்த மசாலாவில் எப்படி நம்ம ஒரு பஜ்ஜி ஸ்டைலில் போடலாம் அப்படின்றத இன்னைக்கு நம்ம video வில் நிறையா பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். இது ஒரு எளிமையான முறை தான், நல்லா அருமையான முறை. உருளைக்கிழங்கு அப்படின்னாலே குழந்தைகளுக்கு நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த உருளைக்கிழங்கை எந்த அளவுக்கு நம்ம மசாலாவை ரெடி பண்ணி ட்ரையாக மசாலாவை ரெடி பண்ணி அதை நல்லா உருட்டி அதை தட்டி மாவு எந்த அளவுக்கு பக்குவமாக எந்த அளவுக்கு திக்காக கரைக்கணும் அப்படின்ற நிறைய விஷயங்களை உள்ள சொல்லியிருக்கோம். அந்த அளவுக்கு கரைச்சி அதை பக்குவமாக எந்த அளவுக்கு எடுத்து போடணும் அப்படின்ற ஒரு ஸ்டைலையும் அதில் நம்ம சொல்லியிருக்கோம். கைட்டையும் எடுத்து போடலாம், அது ஒரு வேற ஒரு ஸ்டைலையும் நம்ம நிறையா சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி இப்போ இந்த உருளைக்கிழங்கு மசாலா பஜ்ஜி எப்படி செய்யறது அப்படின்றத நம்ம இன்னைக்கு video வில் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி எல்லாம் தயார் பண்ணலான்றதை பார்ப்போம். உருளைக்கிழங்கு பஜ்ஜி உருளைக்கிழங்கு பஜ்ஜி இன்னைக்கு வேற மாதிரி போட போகிறோம். அந்த மாதிரி போடுறதுக்கு இந்த மாதிரி உருளைக்கிழங்கை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய உருளைக்கிழங்கா இருந்தால் ஒரு மூணு உருளைக்கிழங்கு எடுத்து ரெண்டாக வெட்டி நல்லா குக்கரில் வச்சு ஒரு மூணு விசில் வச்சு நான் வேக வச்சு இந்த அளவுக்கு பக்குவமாக எடுத்திருக்கேன். இதேமாரி நம்ம உருளைக்கிழங்கை எல்லாத்தையுமே வேக வச்சு எடுத்து உரிச்சுக்கோங்க. இப்போ நம்ம அந்த உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சிருக்க உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி சீவிக்கிடுவோம். அது எதுக்குன்னா நம்ம பிசைஞ்சு விட்டா கூட அங்கங்கே லைட்டாக கட்டி இருக்கும். அது கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா நைஸ் அந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையுமே நல்லா அந்த அளவுக்கு தேய்ச்சி வச்சிட்டோம்னா அது நல்லா சாப்பிட்டா நம்ம அந்த செய்யக்கூடிய பொருளுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கு உருளைக்கிழங்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிராம் இருக்கும். முந்நூறு கிராம் வெயிட்டை தான் அவிச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கை துருவி வச்சுட்டோம். அடுத்து அந்த உருளைக்கிழங்கு வந்து நம்ம தாளிக்க போகிறோம். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூனு எண்ணெய், இந்த பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அது நல்லா ஒரு ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தை போட்டு பொரிய விட்டுருங்க. பொரிஞ்ச உடனே ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயத்தை நல்லா பொடுசாக வெட்டி அதோட சேர்த்துடலாம். லேஸ் அப்படி நல்லா வதக்கி விடுங்க. அதோட சேர்த்து பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு நச்சு வச்சிருக்கு, அதையும் சேர்த்துடலாம். இஞ்சி அதே மாதிரி சின்னதாக ஒரு துண்டு அதையும் நச்சு எடுத்து வச்சிருக்கு, அதையும் உள்ளே சேர்த்துடலாம். பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகாய் அதே மாதிரி நச்சு நல்லா எடுத்து வச்சிருக்கு, அதையும் இதில் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா லைட்டாக நல்லா சிம்மிலேயும் நல்லா வதக்கி விட்ருங்க. அடுத்து கருவேப்பிலை ஒரு கொத்து, அதையும் பொடுசாக வெட்டி உள்ளே சேர்த்துருங்க. எண்ணெய் வந்து இதில் நிறையா ஊற்ற வேண்டாம், இந்த அளவுக்கு எண்ணெய் இருந்தாலே போதும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கின உடனே நம்ம துருவி வச்சிருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு, அவிச்ச உருளைக்கிழங்கு துருவி வச்சிருக்கோம், அதை எல்லாத்தையுமே இந்த இடத்துல எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துருங்க.
அதை சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா இந்த அளவுக்கு இந்த வெங்காயத்தோட கலந்து விட்ருங்க. அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு டீஸ்பூனு காஷ்மீர் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூனு கரம் மசாலா, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி. எல்லாத்தையுமே நம்ம இந்த இதில் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு கூட சேர்த்துடலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு, அதுக்கு ஒரு அரை டீஸ்பூனு தூள் உப்பு, அதையும் இதில் சேர்த்துட்டு நம்ம எல்லாத்தையுமே அந்த மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். ஏன் இன்னைக்கு உருளைக்கிழங்கு நம்ம சீவி போட்டிருக்கோம் அப்படின்னா, அப்படியே பிசைஞ்சு விட்டோம்னா அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். அந்த கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா நமக்கு இந்த ஒரு பஜ்ஜி போடுறதுக்கு கொஞ்சம் மேடு பள்ளமாக இருக்கும். இப்படி போட்டு நம்ம துருவி போட்டு நல்லா மசாலாவை ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு சேஃப் வரும், ஒரு நல்ல அழகான ஒரு சேஃப் வரும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு. இப்போ நல்லா இந்த மசாலாவை அந்த இருக்கிற சூட்லேயும் அந்த மீடியமான சூட்லேயும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டாச்சு. கடைசியாக மல்லியில ஒரு கொத்து மல்லி இலையை நல்லா பொடுசாக வெட்டி ஒரு தூ தூவி விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த மல்லி இலையும் அதோட சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், நமக்கு உருளைக்கிழங்கு பஜ்ஜிக்கான மசாலா தயாராகிடுச்சு. இது அப்படியே ஒரு பக்கம் ஆறட்டும். நம்ம அடுத்து மாவு கரைக்க போகிறோம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு பஜ்ஜிக்கு மாவு கரைக்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு, நம்ம இன்னைக்கு கரைக்க போகிற மாவுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனு உப்பு, ஒரு டீஸ்பூனு மிளகாத்தூள், சோடாப்பு ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சோடாப்பு. அப்படின்னா தான் நமக்கு நல்லா அந்த ஒரு நல்லா பஜ்ஜி மாதிரி உப்பி வரும். அதுக்காக தான் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு. பஜ்ஜிக்கு பெருங்காயத்தூள் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூனு, கொஞ்சமாக தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு, இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை நல்லா ஒரு தடவை கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ நான் இன்னைக்கு வந்து மிளகாத்தூள் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். அதனால தான் அது கொஞ்சம் செவ செவன்னு இருக்குது. எண்ணெய் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு எண்ணெய், நம்ம வச்சிருக்கக்கூடிய எண்ணெய் தான், பஜ்ஜி பொரிக்கிறதுக்கு வச்சிருக்கக்கூடிய எண்ணெய் தான். இப்போ வந்து எண்ணெய் வந்து சூடாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. சூடாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சாதாரண எப்பயும் போல் ஆறுன எண்ணெய் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதையும் போட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து மாவு சேர்க்க போகிறோம். கடலை மாவு, தனி கடலை மாவு மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப்பு சேர்க்க போகிறோம். நான் இப்போ ஒன்று சேர்த்துருக்கேன். கடலை மாவு மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப்பு கடலை மாவு. இது அரிசி மாவு ஒரு கால் கப்பு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைக்கணும். ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி இருக்குது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்காங்க.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சா தான் நமக்கு பஜ்ஜி மாவு வந்து கட்டி சேராமல் வரும். தேவை தக்கனதான் தண்ணி, அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாகவும் நம்ம ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சியாக கட்டியாக கரைச்சிட்டு அப்புறம் நம்ம லூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த மொதல் ஊற்றின தண்ணியோட நல்லா அந்த அளவுக்கு கட்டியாக கரைச்சிருக்கோம். இப்போ கொஞ்சம் நம்ம லூஸ் பண்ணணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அந்த பஜ்ஜி முக்கி போகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மறுபடியும் எல்லாத்தையுமே கொஞ்சம் அப்படியே லூஸ் பண்ணிட்டோம்னா நம்ம கரெக்டாக வந்துடும். ரொம்பையும் லூஸாக இருந்துடக்கூடாது. இந்த அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா ரொம்பையும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பையும் கட்டியாக இல்லாமல் கரெக்டாக இந்த பதத்துக்கு நம்ம பஜ்ஜி மாவு கரைச்சிக்கலாம். இப்போ மசாலா நம்ம வந்து ரெடி பண்ணி ஆற வச்சாச்சு. இப்போ மாவும் கரைச்சி வச்சாச்சு. இப்போ வந்து இந்த மசாலா வந்து நம்ம உருண்டை பிடிச்சி ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு தட்டி எடுத்து ரெடியாக வச்சுக்கிறணும். அதுக்கு இந்த அளவு கொஞ்சமாக மசாலா எடுத்துக்கோங்க. ஒரே அளவாக மசாலா எடுத்து நல்லா உருண்டைகளை கொஞ்சம் நல்லா இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு லைட்டாக இந்த மாதிரி ரவுண்டாக, ரொம்பையும் ரொம்ப மெலிசாக இருக்க வேண்டாம். ஏன்னா நம்ம மாவில் முக்கி போடணும். அதனால் இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருந்தால் தான் நம்ம மாவில் முக்கி போடுறதுக்கு உடையாமல் வரும். இதை அப்படியேவும் எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அந்த மாதிரி இதே மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த உருளைக்கிழங்கு பஜ்ஜியை போட்டு எடுக்க போகிறோம். அதுக்கு எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே இந்த அளவுக்கு சுருன்னு வந்தால் போதும். தட்டி வச்சிருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு மசாலா இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. ஏன் அதுக்கு என்ன அப்படின்னா நம்ம முக்கி போடும்போது பிஞ்சிரும். அதனால் ஈஸியாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கரண்டியில் வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு இப்படி உள்ளே போடுங்க. மாவை லேசாக மேலே மாவை மேலே அப்படியே எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு அந்த கரண்டிட்ட அப்படியே அப்படியே எடுங்க. அந்த அடியில் இருக்க மாவை அப்படியே வலிச்சு விட்டுருங்க. வலிச்சு விட்டுட்டு அப்படியே பக்கத்தில் எண்ணெய் பக்கத்தில் கொண்டு போய் அப்படியே திருப்பி விட்டுருங்க. அவ்வளோதான். இது வந்து ஈஸி மெத்தடுக்காக நம்ம இந்த ஸ்பூனை அந்த கரண்டியை வச்சு நம்ம யூஸ் பண்ணுறோம். கைட்டை எடுத்து அந்த மாவில் போட்டு அந்த மாவை நல்லா மேலே வந்து பரப்பி விட்டுட்டு அப்படியே அடியில் கோர்த்தெடுங்க. நல்லா ஒட்டிக்கும். ஒட்டின உடனே அப்படியே அடிப்பகுதியை மட்டும் வலிச்சு விட்டுட்டு பக்கத்தில் கொண்டாந்து அப்படியே திருப்பி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு நல்லா ஒன் சைடு நல்லா வெந்திருந்த சைடு நல்லா வெந்து நல்லா உப்பி வந்து வந்துடும். வந்த உடனே நம்ம அப்படியே புரட்டி விட்டுக்கலாம். நல்லா அப்படியே ஒரு கரண்டிட்ட நல்லா ஒன்று ஓலை புரட்டி விட்டு பொறுமையாக வேகட்டும். நம்ம மசாலா ஏற்கனவே நமக்கு வெந்துதான் இருக்குது. நம்ம அந்த மாவு மட்டும்தான் மேலே இருக்கல, அந்த மாவு மட்டும்தான் வேகணும். நல்லா அருமையாக நல்லா முட்டை போண்டா இருக்க உருண்டை உருண்டையாக நல்லா அருமையாக வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா அந்த மேலே மா மாவு பூரா நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். ரொம்பையும் நுர அடங்குற அளவுக்குலாம் வேக வேண்டாம், அப்புறம் கருத்து போயிடும். இந்த அளவுக்கு வெந்தால் போதும், நமக்கு ரெடி ஆயிடுச்சு பஜ்ஜி. இதை அப்படியே நம்ம எல்லாத்தையும் அரிச்சு எடுத்துடலாம்.
பஜ்ஜி, அதாவது உருளைக்கிழங்கு மசாலா பஜ்ஜி அருமையாக நல்லா சாஃப்டாக, எண்ணெய் அந்த அளவுக்கு குடிக்கலை, நல்லா நம்ம சொன்ன பக்குவத்தில் நல்லா அருமையாக அமைஞ்சிருக்கு. சாஃப்டாக அருமையான மசாலா, மேலே அப்படியேவும் மாவு ஒரே ஒரு லேயரு, நல்லா அருமையாக அதுவும் நல்லா வெந்து சும்மா செம்மையாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ம் மசாலா நல்ல ஒரு காரசாரமான மசாலா, பஜ்ஜி மாவு நல்லா மென்மையாக இருக்குது. நல்லா சாப்பிடும்போது அப்படியே அப்படி வாயில் வச்சோடனே நல்லா அருமையாக அப்படி கடிச்சு சாப்பிடும்போதே நல்ல டேஸ்ட்டும் அந்த காரசாரம் நல்லா உள்ளே போகும்போது நல்லா அருமையாக இருக்குது. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் நம்ம சொன்ன டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணி தயார் பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்ற நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.